கேட்டியாடா? அண்டாவில் ஒரு எட்டு, குண்டாவில் ஒரு எட்டு, யானை மேலே குதிரை மேலே இப்படி வரிசை வரிசையா அனுப்பத்தெல்லாம் வீட்டு துண்டாலாம். ஒரு பொம்பளையா பிறந்தவன் புடிச்சு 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 பார்த்து கூட மாட்டேன்டா.
ஏமா இல்ல,
வாரி வீசனா இந்த கை தான் இந்த தேவடி ஆளுக்கு இந்த கைத்தான்டா.
ஏன்னா ஒரே ஒரு அண்ணன் இந்த ஒரு தங்கைக்காக எவ்வளோ பொன் பொருள் கொடுத்தாங்க.
என்ன கொடுமை சொல்லு
அண்ணா போதும் அண்ணா, நீ இருந்தா என்ன பண்ணுவ, நல்லா வாழணும், நாளைக்கு வந்தா நல்லா உட்கார வச்சு என்ன சாப்பாடு போடணும்னு வச்சுட்டு போகணும் அண்ணனுக்கு.
நினச்சி பார்த்தாலா?
ஏன்னா பால் கொடுக்குற பாலாடண்ணா நான் மோரு குடிச்சேன்னு எல்லாத்தையும் வச்சு போனால கார்த்தி மாசம் ஆகக்கூடாது.
என்னடா?
போன போற சும்மாக்கிற ஆளுங்களா வீட்டுக்காரங்கிட்ட படுத்து புள்ளைய வாங்கிக்கிறது வாங்கி அத்தவனே.
ஆமா.
ஏன்னா ஏழாம் மாசம் பூ முடிக்கணும், ஒன்பதாம் மாசம் வேலை காப்புனா எனக்கு யானை மேல குதிரை மேல எடுத்த வந்து சாய்ங்க அண்ணா.
ஐயோ ஐயோ அப்பா,
அவன் கடன் வாங்கி ஃபைனான்ஸ் கட்ட முடியாதோ வண்டியை தூக்கும் போய் ஒரே தங்கச்சி கஷ்டப்படுவாள்னு ஏன்னா மோந்திரம் இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுத்தாந்துருக்கலாமே. கேட்டுக்க கதையை. மோந்திரம் அவன் கஷ்டப்பட்டு வட்டிக்கு வாங்கி வாயாரான், ஏதோ இருக்கிறத இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுத்தாந்துருக்கலாம். நான் மோந்திரம் அது மட்டுமா, புள்ள பத்த உடனேயும் புள்ள பத்த உடனேயும்
எனக்கு சம்பாரிச்சாலையா சொல்லுடா.
சலு நம்ம வீட்டுல இருந்து அரிசி எடுத்து போகணும்.
இங்க இருந்தா?
அங்க தாய் வீட்டுல இங்க வா நீ கிட்ட நில்லு, பேர் வைக்கணும்னா நம்ம போனோம்.
ஆ ஆமா.
அவ வீட்டு வாரிசு சுமக்கம்.
ஐயோ ஐயோ
கார்த்தி மாசம் இந்த பாரு, அந்த பையன் நல்லா கூட எழுந்து நடக்காது, அந்த பையனுக்கு மாலை போட்டு விட்டுடுவாங்க.
ஐயோ,
ஐயோ இந்த குளிர்ல அந்த பையன் ஒரு நிற்பான் பாரு.
எதுக்கு மழை போடுறாங்க?
ஐயப்பனுக்கு வேண்டுதல் கிடையாது.
ஆ
ஏன்னா பிப்ரவரி 32ஆம் தேதி கிடையாதா? 32 பிப்ரவரியா?
இல்ல இல்ல, எந்த 32.
எங்கடா?
பிப்ரவரி 28ஆம் தேதி கோயிலுக்கு போகிறோம். நீ துண்டுறதுக்கு மிச்சரு பெச்சுட்டு ஜோல்லா பைய நெய் தேங்காய் கால் சவரம் மோதம் இதெல்லாம் ஐயா ஐயப்பன் கேட்குறாரு. இதெல்லாமா கேட்க ஒரு ஒரு கிலோ மாவு ஆப்பிள்
ஐயோ ஐயோ அப்பா,
எதுக்கு கேட்கணும்?
ஏன் கேட்கணும்?
ஏன் கேட்கணும்?
எதுக்கு சாமி கேச்சா
எதுக்கு வருவாளுங்க ஆத்தா வீட்டுக்கு?
கேளான்னு தான் கேள்றா கேள்றா.
ஏன் வந்து
அண்ணி, எனக்கு சொந்தம்னு சொல்லிக்கு யார் அண்ணி இருக்கிறாங்க உங்களை தவிர? நான் கெட்டு வந்தா எங்க அண்ணி வருவேன்?
ஏமா
என் தாய் வீடு தானே தேடி வருவேன் அண்ணி.
எங்கனா போடிய, இங்க ஏன் வந்த?
உதுர நரியோ யானை நரியோ வாரி போனிய சீர்வரிச அன்னைக்கு போதும்னு வச்சுட்டு போத்தானே அண்ணன் வாழ்வான்னு. இது கூட என்ன, எனக்கு மிக்சி பத்தல, எனக்கு வாட்சிக்கு மிக்சர் பத்தல, எனக்கு 5 பாக்ஸ்.
வானான்னு சொல்லடா,
குழந்தை நின்னுக்குன்னே போட்டி எடுக்குது வாஷிங் மிஷின்.
வானான்னு சொல்ல. குடு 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 குடுன்ட்டா.
ஒண்ணுன்னா வானான்னு இருப்பேன். அவன் பாவம் கடன் வாங்கின வீட்டை கூட அடமானம் போட்டுக்கிறான். இன்னும் பொண்டாட்டியத்தான் எங்கே கொடுக்க, எனக்கு தான் கொடுத்துருவான்னு நினைக்கிறேன்.
ஏய் இப்ப என்னடி வேணும் உனக்கு?
அண்ணி, என் பிள்ளையோட முகத்தை பாருங்க அண்ணி. பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்க. ஒருவேளை கஞ்சோ கூழோ இருந்தா என் பிள்ளைங்களுக்கு ஊத்துங்க அண்ணி.
பாருடா
அவங்க பசியை போக்கிட்டு நான் அந்த இடத்துல இல்ல, நான் போயிடுறேன் அண்ணி. என் பிள்ளைங்களை
எப்படி எப்படி
தம்பி அச்சா மண்டபம்.
யாத்தா
ஐயோ, கீழே போயிடுது அந்த குழந்தை.
குடுமா என் தங்கம் குடு. அடி இல்ல
தம்பி அத்தை தம்பி அத்தை தம்பி அடிக்காத தம்பி அடிக்காத தம்பி அடிக்காத தம்பி அடிக்காத தம்பி அடிக்காத அத்தை தம்பி.
நல்லா தான் இருக்குது. இதுக்கா பசிய
அதுக்கு எஸ் எஸ் வந்து ஐயோ இப்படியே குத்துறான், இப்படியே குத்துறாமா, இப்படியே குத்துறாமா, ஊரு ஊரா இப்படியே குத்தி என் வாயை வீங்க வச்சிட்றா.
நான் குத்து நீ குத்து குத்து.
நாளைக்கு ஆட்சியில
சரிடா. பசி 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 அவன் கூட தேடி வந்துட்டான்.
இரு வரேன், இங்க நில்லு. அந்த அம்மா கூப்பிடுறாங்க பாரு, பார்த்துக்கினே இரு. அம்மா கெட்டு வந்தாலும் தாய் வீடு வரக்கூடாதுன்னுவாங்க. 7 மக்களை எடுத்துக்கிற தாய் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அந்த பாவி ஒரு வேளை கஞ்சி உங்களுக்கு ஊத்த மாட்டான். அவன் அண்ணனை கட்டிக்கலன்னு அவன் மேல கோவம், அதனால உன்னை பழி வாங்குற அம்மா.
நீ எடுத்து சொல்லக்கூடாதடா,
அவ போடுற சாப்பாட்டுல விஷம் வச்சு சாவ வச்சிருவாள். இந்த பாய உயிரை போட்டா இன்னும் 40 ரைஸ் இருக்குது அந்த வருஷத்துல. எப்படி
அழாதடா.
தானாவே வந்து இந்த பணியில நான் ஏன் அழ போறேன்? 7 மக்களை இட்டுக்குன்னு வந்திருக்கிறேன். அந்த பாவி சாப்பாடு போட மாட்டான். உங்களுக்கு ஒருவேளை கஞ்சி ஊத்த மாட்டாமா? 7 மக்களை இட்டுக்கணும் என் வீட்டுக்கு வா. இந்த பாவி நான் பிச்சை எடுத்தாவது உங்களுக்கு ஒரு வேளை சாதம் போடுறேன்.
உங்களுடைய வீட்டுக்கா ஐயா? என் அண்ணன் யாரு? தாராள பிரபு. இந்த நாட்டு மக்களுக்கு இல்லை என்று வருபவர்களுக்கு வாரி வாரி கொடுக்கிற தாராள பிரபு. ஒரே ஒரு தங்கச்சி கெட்டுன்னு வந்துட்டேன். அவளுக்கு ஒருவேளை கஞ்ச கூழ ஊத்தலன்னு இந்த நாட்டு மக்கள் என் அண்ணனை இழிவா பேசக்கூடாது. அந்த சொல்லி என் அண்ணனுக்கு வேண்டாம் ஐயா. நல்லதோ கெட்டதோ நான் என் வீட்டிலே இருந்து முடிச்சுக்கிறேன் ஐயா.
அம்மா, உள்ளூர்ல அண்ணன் வீடு இருக்கும் பொழுது மாட்டான் வீட்டுல சாப்பிட்டா என் அண்ணனுக்கு இழிவு வரணும், நீ சாப்பிட வரமாட்டேன்னு சொல்றியம்மா. இதெல்லவாம்மா பாசம். கேட்டுக்கணியா தேவடியா?
ஏய்
தெய்வம் காது கேட்கல, தெய்வம் கோயில் இல்ல.
இல்லடா, அந்த சக்கத்துல மொன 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 மொனன்ற ஆளுங்க என்னன்னு தெரியலையே, அதை பார்த்துட்டு வந்தேன்.
அம்மா, வீடு தேடி வந்தவங்களுக்கு ஓடி தேடி தண்ணி ஊத்தணும்.
என்னடா வந்துட்டா? ஆமா.
அதனால அவளை விடு, உன் அண்ணன் செத்தான், அவளை பழி வாங்குற.
அதனால
அந்த குழந்தைங்க முகத்தை பாருமா.
ஐயோ
அத்தை.
ராமர் பாலம் கட்டுற குரங்கு வரல, அது மாதிரி இருக்குது பாரு.
அத்தை பார்த்தா கூட பாவமா இருக்குது. இத்தை பார்த்தா பாவமோ வரமாட்டுது. நல்லா துண்ணு போட்டு தூர மாட்டேன் எதிர் டிம்ஸ் காட்ட மாதிரி இந்த கலத்தை வந்து ஆகி பிடிச்சி போறாது. இப்படி இப்படியே எனக்கு அடிச்சு போரு. அந்த பொன்னி கம்பல்ல
இன்னைக்கு
நான் கூட இந்த வந்து அடிச்சுவான்.
என்ன ஆட்டம் ஆடுற இன்னைக்கு இது வந்து இப்போ வந்து
இப்போ வந்து மேல ஆயிட்டே
ஒரே ஒரு சுத்து சுத்துது, ஒரு டான்ஸ் ஆடி திருப்பி ஒரு சுத்து சுத்து உள்ள ஓடிடுது.
இது மறந்துட்டியே. ஆமா, அதனால இந்த மக்கள் பசி தீர ஏதாவது
அதனால தீர ஏதாவதா ஏன்டா இதுக்கு போட்டா நான் என்னடா பண்றது? நான் என்ன வரங்க வரலாம் வாங்கி ஓடுறதுன்னா சத்திரமாயிட்டு. சரிடா, என்னதான் இருந்தாலும் பாவம் பழகுது.
குழந்தைங்க
அத்தை பிரியாணி ஆக்கி போடு அத்தை.
கேட்டியா? கேட்டியாடா?
எனக்கு மட்டன் பிரியாணி தான் பிடிக்கும்.
அத்தை, எங்க தம்பிக்கு நான் ஓணுமா?
சிக்கன் ரைஸ் வேணுமா?
என்ன வேணும்?
அத்தை கோதுமை ரொட்டி சுட்டு போடு அத்தை.
அப்பதான் ஒண்ணும்
டேய், இதுங்களை பார்த்தா வேற பாவமா இருக்குது. நீ என்ன பண்ற? நம்ம அரண்மனை பின்னாடி போ.
ஆ, என்னன்னு கேட்கற போறேன்.
என்னன்னு கேக்குது அம்மா, என்ன அவசரம் உனக்கு? என்னடா அவசரம்? என்ன அவசரம் உனக்கு?
அதான் அவசரம். வாயில என் கோலை விட்டு ஆட்ட ஆடங்கடி கொஞ்ச நேரம். ஆ,
டேய், 12 வருஷத்துக்கு முன்னாடி அரைச்சி கெவுரு மாவு பாரு, கெவுரு மாவு.
கேழ்வரகு மாவு 12 வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சுது.
ஆமா ஆமாண்டா, நல்லா இருக்குது அது.
நான் ஓத்தா விட்டு இந்த குத்தி அந்த கொட்டின பாரு, கையிலே வேற காரு விட்டு நடக்குது.
இல்லை டேய், நல்லா இருக்குது அது.
ஏய், புழுவும் பூச்சி நெண்ணி கலக்குது அதுல.
சீ, வாய மூடு.
அப்படி நீ சொல்ற நான் செய்யறேன். சரி எடுத்தாரேன்.